സ്താണുമാലയൻജി വ്യക്തമായിട്ട് അതിനെക്കുറിച്ച് സംസാരിക്കുന്നതാണ്. ഗവൺമെന്റുകൾ അത് തന്നെ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അപ്പം അത് സർക്കാരിനെ ഓർമ്മപ്പെടുത്താൻ വേണ്ടി ക്ഷേത്ര സ്വത്ത്, ക്ഷേത്രത്തിൻ്റെ വരുമാനം മറ്റാവശ്യങ്ങൾക്ക് വേണ്ടി ഉപയോഗിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു.
கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதோட அதனுடைய வருவாயும் அரசாங்கமே எடுத்துக்கொள்கிறது. இந்த சமய வகுப்பு வித்யாபீடம் பட்டமளிப்பு விழாவில் பேசின ஒரு குழந்தை பேசிச்சது, நாம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் அரசாங்கம் இந்து கோவிலுடைய வருமானம் மட்டும்தான் எடுக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் இந்து கோவிலுடைய வருமானம் மட்டும்தான் எடுக்குது அப்படின்னா, இது இந்து நாடு, அதனால இந்துக்களுடைய வருமானம் தான் எடுக்க முடியும். உங்க வீட்டில் ஒரு செலவுன்னா, வீட்டில் ஒரு நிகழ்ச்சின்னா அதுக்கு செலவு பண்றது யார் பண்ணுவா? வீட்டுக்காரன் தான் பண்ணணும். இதோ வெளியிலேருந்து வந்தா, வெளியிலேருந்து வந்த மதங்கள்ல உள்ளதை எப்படி எடுக்க முடியும்? விருந்துக்காரன் அவ்வளவுதான், கொஞ்ச நாள் இருப்பான் போயிடுவான், அவ்வளவுதான். அதனால அப்படி சொன்னாங்க. அது எந்த அளவு சரி நீங்க ஆலோசிச்சு பார்த்து ஒரு பிள்ளை பேசும்போது இப்படி பேசுது. அதனால இந்து கோயிலுடைய வருமானத்தை அரசாங்கம் கிட்ட சரிதான். ஏன்னா இந்த நாடு அரச இந்து நாடு, அரசாங்கம் இந்துக்களுடைய அரசாங்கம். ஆனா அப்படிதான் இருக்கணும். ஆனா அப்படி இல்லை, அதான் பிரச்சனை. வருமானம் மட்டும் எடுக்கிறாங்களே தவிர அரசாங்கம் இந்து அரசாங்கமாக இல்லை, இந்து நாடு என்று அறிவிக்கப்படவில்லை. அதான் பிரச்சனை நமக்கு. அதனால இப்ப வருமானம் போகுது போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கு. நம்முடைய மக்களுக்கு என்னதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட தலையில் ஏறவே செய்யாது. நீ கோவில்ல கொண்டு உண்டியல்ல கொண்டு பணம் போடாதேன்னு சொல்றாங்க, சொல்லிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் எப்பா கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. ஆனா நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் கோவிலுக்கு சாமிக்கு மேல உள்ள பக்தியினால கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்கன்னு. அப்படி கிடையாது, அவங்கவுங்க மேல உள்ள பக்தியினால கொட்டு கொட்டுறாங்க. இப்ப ஏதாவது ஒரு கோவில்ல கொண்டு பத்து ரூபா போட்டா நூறு ரூபா அடுத்த வாரம் கிடைக்கும் அப்படின்னா அந்த கோவில் கொண்டு போடுவாங்க. ஏன் திருப்பதியில கொண்டு போடுறாங்க? இங்க இருந்து அங்க வர கொண்டு போய் ஏன் போடுறாங்க? ஒன்னு கொடுத்தால் பத்து கிட்டும், அதான் பிரச்சனை. ஒண்ணு கொடுத்தோம்னா நூறு கொடுத்தோம்னா ஆயிரம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல கொண்டு கொட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய சட்டத்திட்டங்கள்லாம் சரியா தான் இருக்கு. இந்து ஆலயத்தினுடைய எந்த சொத்தும் எந்த வருவாயும் வேற எந்த திட்டத்துக்காகவும் எடுக்கக்கூடாதுன்னு தெளிவா சட்டம் இருக்கு அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா அரசாங்கம் என்ன பண்ணல, அதை கட்டுப்படுத்தல, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நிக்கல. என்ன காரணம்னா, அரசாங்கத்தை குத்தம் சொல்லக்கூடாது, இந்துக்களை தான் குத்தம் சொல்லணும். அவன் என்ன பண்ணாலும் திருப்பி திருப்பி நாம அவங்க பக்கமே நிக்கிறோம். அதனால அவங்களுக்கு என்னன்னா அது வசதியா போச்சு. ஒரு தடவை நம்முடைய முதல்வர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், மதமாற்ற தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப நாங்க மதுரையில போய் பெரிய கூட்டம் எல்லாம் போட்டிருந்து வேலை போய் பேசலாம் செய்தோம். மதமாற்ற தடுப்பு சட்டம் வேணும், நல்லது அப்படின்லாம் பேசணும். ஆனா அடுத்த தேர்தலில் என்னாச்சுது, அவங்க தோற்றுட்டாங்க. அதனால உடனே என்ன பண்ணாங்க, அந்த மதமாற்ற தடுப்பு சட்டத்தை பின்வாங்கினாங்க. அப்ப அதுக்கும் தூத்துக்குடியில ஒரு கூட்டம் போடுங்க, அதுக்கும் நான் போய் பேச போயிருக்கேன். இது ஆதரிச்சு பேச, இதை ஆதரிச்சு பேச போறேன், அதுக்கு எதிர்த்து பேச போறோம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்துக்களுக்காக ஒரு அரசாங்கம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தால் இந்துக்கள் அத்தனை பேரும் அதை அந்த அரசை ஆதரிப்பதற்கு தயாராக இல்லைங்கிறது தான் பிரச்சனை. அதாவது பிரச்சனை அரசாங்கத்திட்ட இல்லை, நம்மகிட்ட இருக்குது. முதல்ல நாம நம்ம சரிப்படுத்திக்கணும். அதுக்காக எத்தனையோ இயக்கங்கள் நிறைய வேலை செய்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சரியா இருக்கு, கொஞ்சம் பயப்படுறாங்க. ஓ, இந்துக்கள்லாம் ஒன்று போட்டுருவாங்கோ, திருப்பரங்குன்றம் பிரச்சனையா மதுரையில எத்தனை பேர் கூட்டினாங்க? எத்தனை பேர்? அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சம் பேர் கூடுனாங்க. அப்ப கொஞ்சம் பயம் இருக்கு. ஆனா கூட அவங்க என்ன நினைக்கிறாங்க, கடைசி நேரத்துல எதையாவது சொல்லி ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அரசாங்கம் அரசியல்வாதிக்கு தெரிஞ்சது மூணு விஷயம். ஒண்ணு ஓட்டு, இன்னொன்னு நோட்டு, மூணாவது வேட்டு. ஸோ ஓட்டு ஓட்டு யார் போடுவான்னா, மற்ற மதத்திலவங்கெல்லாம் அவங்க மத தலைவர்கள் சொல்லியாச்சுன்னா என்ன பண்ணிடுவாங்க, ஓட்டு அப்படியே கொண்டு போட்டுடுவாங்க. அதனால அந்த மதத்தை சார்ந்தது அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் இருக்கும். வேட்டு இன்னொரு மதத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது நீ பிரச்சனை பண்ண அப்படின்னா வெடிகுண்டு வெடிக்கும். ஸோ அதுக்கு பயந்து அவங்க பக்கம் நிற்பாங்க. இன்னொன்று நோட்டு, ரூபா கொடுத்தா நம்ம ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால பணத்தை வச்சு விளையாடி நாம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கிறதுனால அரசாங்கம் என்ன பண்ணுது, இந்துக்கள் பக்கம் வரல. அப்ப இந்துக்கள்கிட்ட என்ன இல்லை, ஒற்றுமையா ஓட்டு இல்லை, பயங்கரவாதம் எனக்கு சுட்டு போட்டாலும் வராது.
நோட்டு கொடுத்தா ஏமாந்துடலாம். இப்ப என்ன பிரச்சனை? முதல்ல நாம இந்துக்களை சரி பண்ணணும். நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மை சரி செய்து கொண்டோம் என்றால் அவர்கள் தானாகவே சரியாவார்கள். அதுக்கு நாம புற கூட்டம் போட வேண்டாம். கொஞ்சம் ஷாகால லட்சானதால பண்ணியிருக்கேன் அப்படின்னு
உங்களுக்கு அசம்பிளியில
வச்சுக்கோங்க. ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நிலைமை மாறும். அப்ப நாம முதல்ல பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, அடிப்படையாக அதோட ஆலயத்தில் உள்ள சொத்துனால நமக்கு பிரச்சனை வருது அப்படி ஆலயத்துல கொடுக்க பணத்தினால பிரச்சனை வருதுன்னா நீ ஆலய உண்டியல்.
நடத்தலாம். நான் கிருஷ்ண பக்தன், பகவத்கீதை படிக்கணும், படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு புஸ்தகம் அடிச்சு கொடுக்கணும், பண்பாட்டு வகுப்பு நடத்தணும், அதுல செஞ்சாங்க. இது செய்யாத காரணத்தினால் அதோடு சேர்ந்து பூத யஜ்ஞம், பிதுர் யஜ்ஞம், நர யஜ்ஞம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். போகும் கலைகள் இன்னைக்கு கோயில் கலைகள் எல்லாம் என்ன இருக்கிறது? அதாவது சங்கீதம், சங்கீதம் என்று போகக்கூடிய இந்த நிலைமை. இந்த ஒவ்வொரு பாடல்களும் மனுஷனை தெய்வீக தன்மைக்கு கொண்டு போறது. அது
அடுத்ததாக ராஜேந்திரன்ஜி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இருக்கிறார்கள். அடுத்ததாக அனைத்து ஊர் பொறுப்பாளர்களுக்கும் நமது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய குமரஜி அவர்களுக்கு காலம்.
முடியல. பிரயாகில ஒரு கும்பமேளா நடந்தது தெரியுமா எல்லாருக்கும்? இங்க இருக்கிற யாரெல்லாம் போயிருந்தீங்க கும்பமேளைக்கு? ஒன்று ரெண்டு ரெண்டு ரெண்டு, ஓகே. டிவியில பார்த்தவங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க, வெரி குட். அங்கே அகில பாரத அளவில் மார்கதர்ஷக் மண்டல் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. எல்லா துறவிகளும் எல்லா வழிபாட்டு முறையை சேர்ந்த துறவிகளுடைய ஒரு கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பல தீர்மானங்கள்ல ஒன்று, இந்து கோயில்களுடைய நிர்வாகம் அரசியல் சார்பு இல்லாத இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும், ஆலயங்களுடைய வருவாய் ஹிந்து நலன்களுக்கு உபயோகப்படுத்த வேண்டும், ஆலயத்தினுடைய மேன்மைக்காக உபயோகப்படுத்த வேண்டும். பிறகு சாமி சொன்ன விஷயம் இருக்கிறது, மக்கள் தொகை விஷயம் இருக்கிறது. இப்போ ரெண்டு மூணு விஷயம் இதில் இருக்கு. சுருக்கமாக சொல்ற, நேரம் ரொம்ப கம்மி. யார் ஹிந்து? ஒரு பெரிய சிக்கல் வரப்போறது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரப்போறது. அதில் இந்த காலமெல்லாம் இருக்கு. பல ஆட்கள் சொல்றாங்க நாங்கள் இந்துக்கள் இல்லை, ஆனால் விபூதி போடுவாங்க, சிவசிவான்னு சொல்லுவாங்க, நாங்கள் இந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஸ்வ இந்து பரிஷத் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க, யார் ஹிந்துன்னு ஒரு டெஃபினேஷன் இருக்கு. பாரதிய ரிஷி சம்பிரோக்தான் யோ புரோக்தான் சனாதன் அப்படி வரும். பாரதிய ரிஷிகள் சொல்லப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்கள் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்கள் இந்துக்களே. புரிஞ்சுதா? இப்போ பாரதிய ரிஷிகள் யாரு, அவர்கள் சொன்ன கருத்து என்ன நமக்கு தெரியுமா? அங்கதான் பிரச்சனையே வருது. ஆகையினால விஸ்வ இந்து பரிஷத் ஒரு விஷயத்தை சொல்லுகிறோம், நாம ஹிந்து வாழ்க்கை முறையை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். பிராக்டிஸ் ஹிந்து தர்மா. ஆலயம் தொழுவது, அன்னையும் பிதாவும், இதெல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு பிதாவுக்கும் கிடையாது சொல்லக்கூடிய அம்மா அப்பாவுக்கு ஓல்டேஜ் ஹோம் தான் இருக்கிறது இன்னைக்கு. ஆகையினால நம்முடைய முன்னோர்கள் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்த இடங்கள் ஆலயங்களும் திருமடங்களும் நம்முடைய துறவிகளும் இதுக்காக இருக்கப்பட்ட அறிஞர்களும் குருகுலங்களும் இருந்தது. அது இந்த சமுதாயத்தை வழிநடத்தினது. கோயிலெல்லாம் பூஜை நடக்கிறதோடு சேர்த்து நிவேத்தியம் ஒன்று ஒன்று இருக்கிறது. என் வீட்டில் ஒரு வாழைத்தாரை நான் வடசேரியிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சுன்னா ஒரு வாழைப்பழம் கூட யாருக்கும் கொடுக்க மாட்டேன். வடசேரியிலிருந்து இந்த வாழைப்பழத்தை கொலையை வாங்கிட்டு வந்து நாகராஜா கோயில் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு கே வெளியே வந்து அதுக்கு பேர் என்ன? பிரசாதம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் கொடுத்துடுவோம். அப்படி மட்டுமில்லை, பல்வேறு விதமான அளவில் இருக்கக்கூடிய பிரசாதம் உண்டு, பூஜைகள் உண்டு. அந்த பூஜை முடியும் போது எல்லாருக்கும் அன்னம் கொடுக்கப்பட்டது. ஆகையினால கோயில்கள் அன்னத்துக்கு இருக்கக்கூடிய இடம், அதனால யாருக்கும் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது கல்விக்கு இருக்கக்கூடிய இடம் வித்யாலயம், கோயில்கள் மையமாக வச்சுதான் இருந்தது. இங்கே பார்த்திபபுரம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கிறது. யாருக்கெல்லாம் தெரியும் அந்த ஊர் இங்கே இருக்கிறதுல? பார்த்திபபுரம், அங்கே ஒரு கோயில் இருக்கிறது, பார்த்தசாரதி கிருஷ்ணன் கோவில். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த கோவிலை மையமாக வச்சு ஒரு பல்கலைக்கழகமே இருந்திருக்கிறது. பார்த்திபபுரம் சாலா, சாலைன்னா பல்கலைக்கழகம் என்கின்ற அர்த்தம். இந்த மாவட்டத்தில் தான் நான்மறை முற்றி அதங்கோட்டு ஆசான் இருந்தார். அவர் எந்த இலக்கணத்துக்காக தொல் தொல்காப்பி அங்கே தான் இறங்கேறினது. அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய அந்த பக்கத்தில் அரங்கீஸ்வரர் என்கின்ற ஒரு கோயிலும் இருக்கிறது. அதாவது ஆலயங்கள் கல்விக்கூடங்களாக இருந்தது, அன்னச்சத்திரங்கள் இருந்தது, வைத்தியசாலா, நிறுத்தம் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய மையமாக இருந்தது ஆலயம். ஆகையினால தான் கோயில் இல்லாத ஊரில் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கோயில் இருந்தாச்சுன்னா அந்த கோயில் உனக்கு பக்தி மட்டுமல்ல கொடுக்கிறது, உன் வாழ்க்கை அங்கே மையமாக இருந்தது. ஆனா துரதிருஷ்டவசமாக காலவெள்ள போக்கிலே பல விஷயங்கள் நடந்தது. அதில் பிராக்டிஸ் பண்ண வேண்டிய இந்து தர்மத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு ஏழையில் அதில் தான் நம்முடைய மதுரானந்த சுவாமி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தில் வச்சு நானும் மத பாடசாலையில் ஆசிரியராக இருந்தேன். ஆகையினால சமய மாநாடுகள் மட்டுமில்லை, சமயத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு இருக்கிற ஏற்பாடுகள் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஹைந்தவ சேவா சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு மண்டைக்காடு மையமாக இருக்கக்கூடிய ஹிந்து சமுதாயத்துக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு வரலாறு இந்த மாவட்டத்தில் இருக்கு. ஆனால் கோயிலில் இருக்கக்கூடிய ஹிந்து தர்மத்தை கடைபிடிக்கிறதோடு சேர்த்து இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், ஹிந்து தர்மத்தை காப்பாற்றுவது, ரட்சிக்கிறது, ப்ரொடெக்ட் பண்றது. ரட்சணை பண்ணணும்னா நீ அனுசரிச்சா போதும். அதுக்காக இருக்கக்கூடிய வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு தான் விஸ்வ இந்து பரிஷத். இப்போ இதை ஹிந்து தர்மத்தை பார்க்க, அதனால தான் விஸ்வ இந்து பரிஷத்துடைய கோட்பாடு என்ன? அறம் காக்க அறம் நம்மை காக்கும். அறம் காக்கிறதுன்னு சொன்னா சும்மா சும்மா நிற்கிறது இல்லை, அது தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறது. சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும், உண்மை வெல்லும். எப்படின்னா ஹரிச்சந்திரனுடைய கதை இருக்கிறது. இப்ப எல்லாம் வேற மீம்ஸ் வரும் ஹரிச்சந்திரன் கதை சொல்லியாச்சுன்னா. அதில் இந்த கோயில்களும் மடங்களும் நம்முடைய குருகுலங்களும் நம்முடைய கல்வியை கற்றுக் கொடுத்த இடங்கள், அதோடு வீடுகள். அதில் இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன? ஆலயத்தை மையமாக வச்சிருக்கு. ஆலயத்தை பற்றி சொல்லியாச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் நீங்கள் தரம் பிரிச்சு இருக்கிறது ஏதோ பாடல் பெற்ற ஸ்தலங்கள், மங்கள சாசனம் செய்கிற ஸ்தலங்கள், சுயம்பு விலங்கள் அப்படி இல்லை. எப்படி பிரிச்சிருக்காங்க தெரியுமா? சொல்லுங்களேன். வருவாய்த்துறை அடிப்படையில், புரியுதுல்ல? ஒரு கோயில்ல எவ்வளவு உண்டியல் வருது, எவ்வளவு வருதுங்கிற கணக்கில் தான் பிரிச்சிருக்காங்க. பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த கோயில்களுடைய எண்ணிக்கை இப்போ இருக்கிறது நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க ஒரு நம்பர். அதில் ஏ பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில்கள் பத்து லட்சத்துக்கு மேல் வருவாய் உள்ள கோயில்கள். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கு. நீங்கள் ஐநூற்றி எண்பத்தி ஆறு என்று பத்து லட்சத்தை கணக்கு போடணும், புரியுது இல்லையா? இப்படி ஒவ்வொரு கோயிலுடைய கணக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் நமக்கு நேரம் போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்களில் எவ்வளோ வருவாய் இருக்கிறது, அதில் பத்தாயிரத்துக்கு கீழே வருமானம் இருக்கிற கோயில் முப்பத்தி நாலாயிரம் கோயில்கள் இருக்கு. முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இங்கே இருக்கிற யாருக்காவது தெரியுமா எங்கள் கோயில் இருக்கக்கூடிய வருமானம் எந்த கேட்டகரியில் இருக்குன்னு தெரியுதா யாருக்காவது? பத்தாயிரத்துக்கு கீழே அப்படி இருக்கிற கோயில்கள் இருக்கா தெரியுமா? ஆண்டு வருமானம். ஆனா அந்த கோயில்ல திருவிழான்னு சொல்றது பத்து லட்சத்துல செலவு பண்ணுவாங்க. சாமிஜி சொன்னார் பாத்தீங்களா?
ஆகையினால கோயில்களை நிர்வாகம் பண்ணுவது எப்படி, அதுக்காக விஸ்வ இந்து பரிஷத் ஒரு பெரிய திட்டத்தினுடைய அடிப்படையில் இது எங்கிருந்து ஆரம்பித்தது, இதனுடைய தொடக்கம் எங்கே இருக்குன்னெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது கிழக்கிந்தியா கம்பெனிங்க வந்து அவங்க பிடிச்ச நேரத்தில் ராபர்ட் கிளைவ், ஆற்காடு நவாபு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு போருக்கெல்லாம் பிறகு அவன் பெரிய ஆய்வு பண்ணி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் regulation of properties of religious institutions அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். Regulation of properties of religious institutions Madras regulation act seven one eighty seven, இதுதான் நம்பரு. அதில் சொல்லப்பட்டது எல்லா அமைப்புகளும் எல்லா மத இயக்கங்களையும் ஒரு வழிமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஒரு ஆக்டை கொண்டு வந்து அதில் இஸ்லாமியருடைய இல்லைன்னு சொல்லி மாற்றிட்டான். அப்போ அங்கே தான் இருக்கிறது அவங்களுக்கு இருக்கிற சக்தியினுடைய அடிப்படையில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நமக்கு தெரியும் கிறிஸ்தவருடைய அமைப்புகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். கேரளாவில், அதாவது நம்முடைய திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்தில் ஏழரை பள்ளின்னு சொல்லி கணக்குண்டு. ஏழு பள்ளி கேரளாவில் இருக்கிற அரைப்பள்ளின்னு சொல்லி இப்போ திருவிதாங்கூரில் இருக்கக்கூடிய அந்த ரோட்டு மேலே இருக்குல்ல அந்த பழைய காலத்து பள்ளி, அந்த கதையெல்லாம் எடுத்து படிங்க. இதெல்லாம் மதமாற்றத்தை உபயோகப்படுத்துறதுனால இதனுடைய வருவாயை பற்றி எங்கேயுமே கணக்கு இல்லை. அப்போ இந்துக்களுடைய கோயில்கள், சாமி சொன்னாங்க, ஒரு குழந்தை பேசுனாங்க, நம்ம நாடு இந்து நாடு, ஓகே இந்து நாடுன்னு சொல்லி சொன்னா இந்துக்களுடைய சொந்த நாடு, செய்ய வேண்டியெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நாங்கள் நாத்திகர்கள் ஆலயத்துக்கு செல்லுகிறோம், உண்டியலுடன் நின்று விடுகிறோம். நமக்கு எது வரைக்கும் போகணும்? நம்ம உண்டியல் வரைக்கும் தான் நமக்கு லட்சியம். அதோடு மட்டுமல்லாமல் எவ்வளவு கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. நான் தமிழ்நாடு முழுக்க சொன்னாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சது. ஐம்பத்தி ஆறுல ரெண்டு மாநிலமாக மொழி அடிப்படையில் வரும்பொழுது திருவிதாங்கூர் மகாராஜா ஒரு எக்ரிமெண்ட் வச்சார். நீ என்ன வேணும் எடுத்துட்டு போப்பா, எனக்கு இந்த பத்மநாப சுவாமி கோயில் ஒன்று மட்டும் எனக்கு கூட கொடுத்துரு. ராஜாவுடைய ஆட்சியில் அது நடக்கும். ஏன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் ராஜாக்களுக்கெல்லாம் பேர் பத்மநாபதாசன்னு தான் பேர். பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்மநாபுரம் அரண்மனையில் போய் பாருங்க, இந்த இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க மேலே இருக்கக்கூடிய இடத்துல. இப்போ அது இருக்கா தெரியல. அந்த மகாராஜா மார்த்தாண்ட மகாராஜா படுத்திருந்த இடத்துல ஒரு கெடா விளக்கு இருக்கும். இப்போ இருக்கா? யாராவது போய் பார்த்துருக்கீங்க?
இருக்கு, போக விட மாட்டோம்.
ஆ, இருக்கு, போக விட மாட்டாங்க. அது எண்ணெய் ஊத்துனாங்கன்னு தெரியல.
ஆனா அது முடிஞ்சு
ஓகே, அங்கே பகவானுக்கு காட்சி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு கேரளா is God's own கண்ட்ரின்னு சொல்றாங்க. அன்னைக்கு அதுல நம்மளும் கூட உண்டு God's ஓன் கண்ட்ரியில, புரியுதுல்ல? அப்ப இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல மீண்டும் வெள்ளைக்காரன் இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய நேரத்துல கோயில்களுடைய வருவாயை பத்தி எல்லாம் சொல்லி கொண்டு வந்து ஒரு பெரிய ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மெட்ராஸ் ரிலிஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுல இதெல்லாம் கையடக்கப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஹிந்து பெரிய கோவில்கள் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அளவில் இருந்துட்டு இருக்கு. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய இணைக்கப்பட்டது இணைக்கப்படாத கோயில்களில் நானூற்றி தொண்ணூத்தாறு கோயில்கள் இருக்கிறதாக ஒரு கணக்கு. அதில் ஒரு முப்பது நாற்பது கோயில் புளியரை இதெல்லாம் சேர்ந்து செங்கோட்டையில் இருக்குது. இந்த செங்கோட்டை இருக்கே அது திருவிதாங்கூருடைய ஒரு பகுதியாக இருந்தது. இன்றைக்கி நீங்கள் செங்கோட்டை நகரில் போயாச்சுன்னா நகர் மத்தியில் ஒரு இடம் இருக்குது, அதுக்கு பேர் செங்கோட்டை பார்டர்னு பேர். எனக்கு முதல்ல புரியல, நான் செங்கோட்டை போயிட்டேன்னா பார்டர் போகலான்னு, என்ன பார்டரில் கொண்டு நடுவில் வச்சிருக்கீங்களேன்னு. அங்கே பார்த்தா ஒரு சங்கு முத்திரை அடித்து திருவிதாங்கூர்னு அடித்து வச்சிருக்காங்க. அது வரைக்கும் எல்லை இருந்தது. வள்ளியூரில் ஒரு பேலஸ் இருந்தது. இதெல்லாம் வேற கதை. ஆகையெல்லாம் இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோயில்களுக்கு எவ்வளவு நிலம் இருக்கிறது, எவ்வளவு சொத்து இருக்கிறது, அது இன்னைக்கு எங்கே இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் பேச போயாச்சுன்னா பெரிய சிக்கல் வந்து நிற்கும். பல கோயில்களுடைய இடம் சில ஆள் ஹிந்து பேர்லேயே வச்சிருப்பாங்க, ஆனால் அது வேற ஆள் கையில் வச்சு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுடுங்க, சில சொத்து இன்னைக்கு ஒன்றும் தெரியாது, மூணாவது நாலாவது தலைமுறையில் ஓட்டிசம் வந்து பிறக்கும். இப்போ தெரியாது அது எங்கேருந்து வருதோ, நாம செஞ்ச பாவமோ அம்மா அப்பாவுடைய சொத்து வர்ற மாதிரி அந்த கர்ம வினையை நம்மளை கொண்டு சேர்க்கும். நீங்கள் எல்லாம் முன்னால் நம்ம எல்லாம் ஏதோ காரணம் செஞ்சதுனால தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. அதுவும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மத்தினால தான். ஆகையினால விஸ்வ இந்து பரிஷத்து ஏன் இந்த விஷயத்தை இன்னைக்கு நேற்றுக்கு எடுக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்தே கன்னியாகுமரியிலிருந்து கோட்டை நோக்கி ஒரு சைக்கிள் பேரணி நடத்தினாங்க இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில்.